திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. நெற்றியில் நீர் பூசக்கூடிய அடியார்கள் பக்தர்கள் யாவரும் போற்றி கொண்டாடக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று நம்முடைய பைரவ நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள மும்மூர்த்தி மலைகளுள் ஒன்றான சிவகிரி மலையின் உச்சியில் திரு அண்ணாமலையை நினைவு கூர்ந்து தீபம் ஏற்றுவது நம்முடைய திருக்கோயிலுடைய வழக்கம். அந்த அடிப்படையிலும் வருகின்ற கார்த்திகை மாத மகாதீபத்து அன்று மலை உச்சியில் ஏற்றப்பட உள்ள மகாதீப கொப்பரையில் பக்தர்கள் தங்களால் இயன்ற அளவு நெய் காணிக்கையாக வழங்கி அண்ணாமலையாரினுடைய அருளை பெற்று குன்றிலிட்ட தீபம் போல் உங்களுடைய வாழ்வு ஒளிவீசிட இறையருள் பெற்றிட இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகின்றோம். இயன்றவர்கள் தீபத் திருவிழா அன்று மலையேறியும் உங்கள் கரங்களால் மகாதீப கொப்பரையில் நெய்யினை சமர்ப்பிக்கலாம் என்றும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.